வணக்கம் சகோ.
சகோ, போன பங்குனி பொங்கலில் வந்து நாங்கள் எப்போயுமே வருஷம் வருஷம் லயன் மாரியம்மனுக்கு வந்து பால் குடம் எடுப்போம், நானும் என் ஹஸ்பண்டும். அப்போ அந்த வருஷம் வந்து என் பொண்ணுக்கு 3 வயசு. அப்போ என் ஹஸ்பண்ட் சொன்னார், இந்த வருஷம் இவளும் பால் குடம் எடுக்கட்டும்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், அவளுக்கு என்ன விவரம் தெரியும், இப்போயே அவள் எப்படி பக்தியோட பால் குடம் எடுப்பா, வேண்டான்னு சொன்னேன். இப்போ என் மாமியார் சொன்னாங்க, அப்படிலாம் சொல்லிட்டீங்களா வா, மாமியார்னா ஆண்டி, அவங்க சொன்னாங்க கண்டிப்பாக அவள் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு மேலே அந்த அம்மா பார்த்துக்கிருவா, அவள் எடுக்க வைப்பான்னு சொல்லிட்டாங்க.
உன் மாமியார்னா
இருந்தாலும் எனக்கு ஒரு தயக்கமும் இருந்துச்சு, பயமும் இருந்துச்சு. 3 வயசு பொண்ணு, 3 வயசு, ஒரு நிமிஷம், 3 வயசு பொண்ணு எப்படி எடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருந்துச்சு.
எதுக்கு பயம் இருந்துச்சு? எதுக்கு பயம் இருந்துச்சு?
எவ்வளோ கேள்வி கேட்குறாள். ஆனால் நினச்சி கூட பார்க்கல. அவள் தலையில் வச்சு என்ன சொல்லிட்டு வந்த ஆதிராணி, அப்போ என்ன சொன்ன?
ஓம் சக்தி பராசக்தி.
ஆ, அப்படியா சொன்ன?